கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட் கடமை அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் பெயிலியர் எங்க எஸ்பி எங்க டிஐஜி எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்களாங்க இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்த்திக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல அப்ப கவர்மெண்ட் இந்த ஸ்டண்ட் யார் உள்ள வந்தது ஆயிரம் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளுமுள்ளு பண்ணி கத்தியை எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு ஏ செருப்பை நீங்கள் ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்ணுறீங்கள செருப்பு வந்து விழுதுன்ட்டு அப்போ அவனை அடித்தவன செருப்பு அடித்தவன உங்களால் ஏன் விஷுவல் பண்ண முடியல ஏன் அவனை தூக்கல இது வரைக்கும் என் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாம சொல்லுங்க சொல்ல முடியாது ஏன்னா அது நம்ம தானே செஞ்சோம் அப்புறம் எப்படி சொல்ல முடியும் காழ்ப்புணர்ச்சி அரசியல் காழ்ப்புணர்ச்சி அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜில் பேசு

அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்டண்ட்டு காட்டுறாரு என்னங்க ஆம்புலன்ஸில் திமுகன்னு போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்குது ஏன் மக்கள்லாம் பைத்திய காரணாங்க தமிழக மக்கள்லாம் பைத்திய காரணம் என்ன நினைக்கிறீங்க ஏங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னால் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்கிறீங்க எங்கெங்க பேரி ஆச்சுங்க எங்கே போலீஸு இன்னைக்கு சிஎம் போலன்னா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிற்கிறீங்களா நீங்கள் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றானா மக்களுக்காக வளர்றானா நீங்க என்ன பண்ணணும் பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும் ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்க ஒருத்தன் அழிச்சு நான் மேலே வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க எதுக்குங்க உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ் வழக்கறிஞர் கொதிச்சு போயிருக்கிறோம் கண்ணீரோட கலைஞன் தெரியும் நம்ம வழியை பார்த்து துடிக்கிறது யாரு யசிக்கிறது யாரு நடிக்கிறது யாரு